Dindigul பாஜக கட்சியினர் அரசு மருத்துவமனை முன்பாக சாலை மறியல், அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பகுதியில் செல்போன் கடை வைத்திருப்பவர் பாஜக கட்சியில் மாநில இளைஞரணி செயற்குழு உறுப்பினராக உள்ளார் மணிகண்டன். இவருடைய இல்லம் எம் வாடிப்பட்டி பகுதியில் வசித்து வருகிறார். நேற்று மாலை வாடிப்பட்டியில் உள்ள தன் வீட்டில் தன் மனைவி சிவதர்ஷினியுடன் மணிகண்டன் தற்கொலை செய்து கொண்டார். இதனை அறிந்த பட்டிவீரன்பட்டி காவல் நிலைய போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மணிகண்டன் மற்றும் அவரது மனைவி சிவதர்ஷினி உடலை கைப்பற்றி உடல் பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் தற்கொலைக்கான காரணம் என்ன என போலீசார் அப்பகுதியில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து இன்று ஞாயிற்றுக்கிழமை பாரதிய ஜனதா கட்சியினர் மற்றும் மணிகண்டனின் குடும்பத்தினர் அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை முடிந்து உடலை வாங்க மறுத்தனர். உண்மையான குற்றவாளிகள் யார், தற்கொலைக்கு காரணமானவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தனபாலன் தலைமையில் கட்சியினர் ஏராளமானோர் அரசு மருத்துவமனையில் குவியத் தொடங்கினர். இதனால் மருத்துவமனையில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாஜக கட்சியினர் அரசு மருத்துவமனை வெளியே உள்ள திருச்சி சாலை இருபுறமும் திடீரென சாலை மறியலில் ஈடுபடத் தொடங்கினர். உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய கோரி கோஷங்கள் எழுப்பத் தொடங்கினர். இதனால் சாலையின் இருபுறமும் பேருந்துகள் செல்ல முடியாமல் போக்குவரத்துக்கு பாதிப்புக்கு உள்ளாயின. சாலை மறியல் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு காவல்துறையினர் வந்தனர். அதனைத் தொடர்ந்து கட்சியினருடன் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி உண்மை குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் என கூறிய பிறகு சாலை மறியலை கைவிட்டனர்.
குற்றவாளிகளை கைது செய். நடவடிக்கை.